ஹாய் நண்பா. நண்பா வெற்றி எடுத்த அத்தனை நண்பர்களுக்கும் என்னோடய வாழ்த்துக்கள் நண்பா. நண்பா நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டிஆருக்கு கெஸ்ஸிங் கொடுக்குறோம், கேஎலுக்கும் கெஸ்ஸிங் கொடுக்குறோம் நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி தான் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நம்ம சேனலில் ஒரு நாளைக்கு ஆயிரம் பேர் மேலே பார்க்குறீங்க, யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க நண்பா. நண்பா நம்ம சேனலில் பார்க்குற நண்பர்கள் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி தான் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நம்ம ஆறு ரெண்டு ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தோம். இது மூணு நண்பா, நான் ரெண்டுன்னு போட்டிருந்தேன். ம் ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ரிசல்ட்டுக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தோம். பார்த்தோம்னா நம்மளுக்கு ஒரு மணி டியரில் ஐநா அஞ்சு ஜீரோ ஜீரோ நண்பா. நம்மளுக்கு வந்து எதுவுமே ஒரு நம்பரு கூட நம்மளுக்கு மேட்ச் ஆகலை நண்பா. நம்மளுக்கு அஞ்சு நம்ம ஸ்ட்ராங்காக நம்ம எதுவுமே கொடுக்கல, ஜீரோவும் அஞ்சுமே நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக கிடைக்கல நண்பா. அதனால் இன்றைக்கி இதில் வாஷ் அவுட் நண்பா. ஒரு மணிக்கு நம்மளுக்கு பவரில் கூட வரல நண்பா. கேஎல் பாருங்கள், கேஎல் ஏ போர்டு நாலு மூணு கொடுத்துருந்தேன். இது பார்த்தீங்கன்னா எட்டு பாஸ் நண்பா. உங்கள்கிட்ட நான் சொல்லுவேன் எப்பொழுதுமே நம்மளுக்கு பவரில் தான் போவோம், ஆனால் நம்மளுக்கு அதில் ஸ்ட்ராங்காக உட்காந்துரும். கேரளாவுக்கு கேரளா கெஸிங் மட்டும் நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக உட்காந்துருன்னு சொல்லுவோம் நண்பா. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா மூணுக்கு பவர் எட்டு ஏ போர்டில் உட்காந்துருக்கு நண்பா. ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே பாஸ் நண்பா. நல்லா டேரெக்டாக ஒரு வெற்றி கொடுத்துருக்கோம். நம்ம ஸ்ட்ராங்கும் ஒன்று கொடுத்துருக்கோம் நண்பா. இருந்தாலும் நம்மளுக்கு பி போர்டும் பாஸு, சி போர்டும் பாஸ் நண்பா. நல்ல ஒரு பாஸ் அடிச்சிச்சு நண்பா. ரெண்டு போர்டுமே நல்ல ஒரு பாஸு கொடுத்துருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏபிஎஸ்சி பிசியில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரிசல்ட்டு எட்டு ஆறு ஒன்றுக்கு நம்மளுக்கு எங்கேயுமே நம்மளுக்கு இதில் ஒன்றும் வைக்கல நண்பா. ஏபிஎஸ்சி பிசியில் நம்மளுக்கு ஒன்றும் வரல ஸ்ட்ராங்காக. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக சொல்லியிருந்தோம் எட்டு ஜீரோ ஒன்று எட்டு அஞ்சு ஒன்று வச்சுருந்தோம் நண்பா. நம்ம இதில் ஒரு ஆறு மட்டும் வச்சுருந்தோம்னா இன்றைக்கி ஃபுல் வெற்றி ஒன்று எடுத்துருக்கலாம். அதே இங்கே பாருங்கள், நேற்றையும் நம்மளுக்கு இதே கே கேரளா கெஸிங்க டிஎல்ல நம்மளுக்கு நேற்று ஒரு ஃபுல் பாக்ஸு வின்னிங் கொடுத்துருந்துச்சு. இதில் பாருங்கள், இதுலேயும் நம்மளுக்கு ஒரு ஃபுல் பாக்ஸு வின்னிங் கொடுத்துருக்கு பாருங்கள் நண்பா. ஒன்று ஆறு எட்டு. அதே நம்மளுக்கு இதில் பாருங்கள் எட்டு ஆறு ஒன்று கேரளா ரிசல்ட்டு நம்மளுக்கு டியருக்கு ஒன்று ஆறு எட்டு கொடுத்துருக்கோம் பாருங்கள். நேற்றையும் அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நேற்று ரிசல்ட்டு ஏழு எட்டு அஞ்சு. இங்கே பாருங்கள் ஏ எட்டு ஏழு அஞ்சு. நேற்று நம்மளுக்கு இதில் உள்ள ரிசல்ட்டு அதில் மாறிடுச்சு நண்பா. இதுலேயே நேற்று ஒரு பிசி ஒரு பாஸு. இதில் பார்த்தாலும் நம்மளுக்கு ஒரு ஏ ஏ போர்டும் சி போர்டும் தான் நண்பா பாஸ் அடிச்சிருக்கு. இருந்தாலும் நம்மளுக்கு ரெண்டு நாளாகவே நம்மளுக்கு கே கேரளாவுக்கு கொடுக்குறது ஒரு மணிக்கு நம்மளுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக ஃபுல் பாக்ஸு வின்னிங் அடிக்குது நண்பா. ட்ரை பண்ணுற நண்பர்கள் அதுலேயும் ட்ரை பண்ணுங்கள் நண்பா. நல்ல ஒரு ஃபுல் பாக்ஸு வெற்றி எடுக்கலாம். ஆறு மணிக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக சொல்லியிருந்தோம் ஒன்று ஆல் போர்டு பி போர்டு மூணு எட்டு கொடுத்துருந்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏ போர்டில் எட்டுக்கு பவர் மூணு ஏ போர்டில் உட்காந்துருக்கு நண்பா. இருந்தாலும் போர்டு மாறின ஒரு வெற்றி, அதுவும் பவரில் வெற்றி அடிச்சிருக்கு நண்பா. இங்கே பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு ஒன்று மூணு ஒன்று ஸ்ட்ராங்காக சொல்லியிருந்தோம், ஒன்று ஸ்ட்ராங்காக சொல்லியிருந்தோம். ஆனால் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா மூணு பாஸ் நண்பா. ஆல் போர்டில் மூணு ஒரு நல்ல ஒரு பாஸ் அடிச்சிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா அஞ்சு நம்மளுக்கு மூணு ஒன்பது அஞ்சு ரிசல்ட்டுக்கு அஞ்சு மூணு நண்பா. போர்டு மாறின ஒரு வெற்றி. நான் நம்ப நம்பர்ஸு கம்மியாக தரேன், ப்ளே பண்ணுற நண்பர்கள் கொஞ்சம் இதாக ப்ளே பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு போர்டு மாறின ஒரு வெற்றி நண்பா. பிசி போ போர்டு மாறின ஒரு வெற்றி, ஏசி போர்டு மாறின ஒரு வெற்றி அடிச்சிருக்கு நண்பா. அதே மாதிரி பாக்ஸை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒன்பது அஞ்சு நண்பா. பிசி ஒரு பாஸ் நண்பா. பிசி மட்டும் நம்மளுக்கு பாஸ் கொடுத்துருக்கு பாக்ஸில். வேறு எதுவும் நம்மளுக்கு எல்லாத்துலேயும் ஒரு ஒரு நம்பர் மிஸ் நண்பா. மூணு அஞ்சு மூணு அஞ்சு பார்த்தீங்கன்னா நம்ம இது மூணுமே மூ ஒன்று ஒரு நம்பரில் தான் நண்பா மிஸ் ஆகிடுச்சு நம்மளுக்கு. அதே மாதிரி நேற்று பார்த்தீங்கன்னாலும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒன்பது ஏழு நேற்று ரிசல்ட்டுக்கு பாருங்கள் ஒன்பது ஏழு ரெண்டு. இங்கே பாருங்கள் ஒன்பது ஏழு. அதே எட்டு மணிக்கு பாருங்கள் நண்பா நாலு நாலு. நம்ம சி போர்டில் நாலு கொடுத்துருந்தோம். ஆனால் அது ஏ போர்டில் நாலு பாஸ் நண்பா. ஆல் போர்டு நம்ம ரெண்டு எட்டு any one number confirm win அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆனால் நம்மளுக்கு ரெண்டு இறங்கிட்டு நண்பா. பி போர்டும் சி போர்டும் இறங்கிட்டு நண்பா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மூ மூணு சோர்லேயும் நம்மளுக்கு ஆல் போர்டு நல்ல ஒரு மாசு வெற்றி கொடுத்துருக்கு நண்பா. அதேமாதிரி டபுள்ஸு இதில் கேரளாவுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பருமே பாஸ் நண்பா. அதேமாதிரி இது எட்டு மணிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பருமே பாஸ் நண்பா. நேற்று பார்த்துருந்தாலும் உங்களுக்கு நேற்று பார்த்தாலும் பாருங்கள் ஏழு அஞ்சு ரெண்டு நம்பரும் பாஸ் நண்பா. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரெண்டு நம்பரு ரெண்டு டபுள்ஸில் உட்காந்துச்சு ரெண்டு நம்பர் பாஸ் நண்பா. இங்கே பார்த்தீங்கன்னா நாலு ரெண்டு ஒரு நம்பரில் மிஸ்ஸு. நம்மளுக்கு எல்லா சோலுமே ஒரு ஒரு நம்பரில் தான் நண்பா மிஸ் ஆகிட்டு இருக்குது. என்றைக்காச்சும் ஒரு நாள் கம்பல்சரி மூணு சோலு இல்லை நாலு சோலு நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்கணும் நண்பா. நம்ம சேனல் வாட்ச் பண்ணிட்டு இருக்கிற நண்பர்கள் அனைத்து பேரும் நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா. நாளைக்கான கெஸிங் பார்க்கலாம் நண்பா. நாளைக்கு ஏழு ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸிங் பாருங்க நண்பா. ஒரு ஒரு மணி டியருக்கு பி போர்டு ஜீரோ அஞ்சு, ஆல் போர்டு நாலு ஒன்பது, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் நாலு ஜீரோ ஒன்பது ஜீரோ நாலு அஞ்சு ஒன்பது அஞ்சு ரெண்டு அஞ்சு ஜீரோ ஆறு நாலு ரெண்டு நாலு ஏழு. எனக்கு ஸ்ட்ராங்கு அஞ்சு ஏழு ஒன்பது ஏழு நாலு ஆறு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். நாளைக்கு இதில் கம்பல்சரி ஒரு வெற்றி இருக்குது நண்பா. நேற்று நம்ம மிஸ் பண்ணிட்டோம். நாளைக்கு இதில் ஒரு வெற்றி எடுக்கலாம் நண்பா. பாக்ஸ் பாருங்கள் நாலு ரெண்டு ஆறு நாலு ஏழு ஜீரோ ஜீரோ ஒன்று ஒன்பது நாலு ரெண்டு அஞ்சு ஒன்பது நாலு ஆறு ஒன்பது ஒன்று ரெண்டு ஒன்பது ஒன்று ஏழு நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்கு பாருங்கள் ஒன்று அஞ்சு ஏழு ரெண்டு ஏழு ஒன்று ரெண்டு ரெண்டு ஆறு நண்பா. கேஎலுக்கு பி போர்டு இன்றைக்கி நம்மளுக்கு ஏ போர்டு பவரில் மாறிச்சு நண்பா. நாளைக்கு பி போர்டு நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது நண்பா. இந்த இடத்துல ஒரு அஞ்சும் வரலாம், இந்த இடத்துல ஒரு நாலும் வரலாம் நண்பா. உங்கள் கெஸிங்கில் இருந்ததுன்னா பி போர்டில் இந்த நாலு நம்பரில் எனி ஒரு நம்பர் பி போர்டில் ஸ்ட்ராங்காக உட்காரணும் நண்பா. ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா மூணு ஆறு, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் ஒன்பது ஆறு நாலு ஒன்று ஒன்பது ஒன்று நாலு ஆறு அஞ்சு நாலு ஜீரோ நாலு மூணு ஆறு நாலு ஆறு ஒன்பது மூணு. எனக்கு ஸ்ட்ராங்கு பாருங்கள் மூணு நாலு ரெண்டு ஆறு ஏழு ஒன்று ஏ ஏழு ஆறு நண்பா. பாக்ஸு பாருங்கள் ஏழு ஆறு நாலு ரெண்டு அஞ்சு ஒன்று ரெண்டு ஜீரோ ஒன்று ஏழு நாலு ஆறு ஏழு ஒன்பது ஒன்று ரெண்டு ஒன்பது எட்டு நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்கு பாருங்கள் ஏழு மூணு ஒன்பது மூணு நாலு ரெண்டு ஆறு ஏழு ரெண்டு ரெண்டு நாலு எட்டு ஏழு எட்டு ஒன்பது மூணு ரெண்டு ஒன்பது நண்பா. எனக்கு ஏன்னா ஸ்ட்ராங்கு இத்தனை நம்பர் இதில் நாளைக்கு கன்ஃபார்மாக ஒரு வெற்றி ஃபுல் வெற்றி இருக்குது. ஏன்னா இதே கெஸிங் தான் நம்ம ஒரு மணிக்கு கொடுத்து நம்ம ரெண்டு நாளாக மிஸ் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால இதில் கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கணும் நண்பா. நாளைக்கு இதில் ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். நாளைக்கு இதில் ஒரு வெற்றி இருக்குது நண்பா. ஆறு மணிக்கு பாருங்கள் A board A A board மூணு ஜீரோ, ஆல் போர்டு எட்டு அஞ்சு, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் மூணு அஞ்சு மூணு ஜீரோ எட்டு அஞ்சு எட்டு ஜீரோ ஆறு அஞ்சு ஒன்று அஞ்சு அஞ்சு ஜீரோ மூணு ஆறு. எனக்கு ஸ்ட்ராங்கு பாருங்கள் ஒன்பது அஞ்சு ஒன்று எட்டு ஆறு ஜீரோ. பாக்ஸ் பாருங்க நண்பா ஆறு ஜீரோ அஞ்சு ஒன்று ஒன்பது மூணு நாலு அஞ்சு எட்டு ரெண்டு மூணு ஜீரோ அஞ்சு ஜீரோ எட்டு ஏழு ஒன்று ஒன்பது. எனக்கு ஸ்ட்ராங்கு பாருங்கள் ஒன்பது அஞ்சு ஒன்று ட்ரிபிள் ஃபைவ் நண்பா. நாளைக்கு நம்மளுக்கு டபுள்ஸ் வந்ததுன்னா அஞ்சு அஞ்சு எட்டு எட்டு நாலு நாலு நண்பா வந்ததுன்னா நாளைக்கு இதான் நண்பா. எனக்கு பார்த்தீங்கன்னா இதான் நண்பா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்கள் கெஸிங்கில் இருந்தால் ப்ளே பண்ணுங்க நண்பா. எட்டு மணிக்கு பாருங்கள் பி போர்டு அஞ்சு ஒன்பது, ஆல் போர்டு அஞ்சு ஏழு, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் ஏழு அஞ்சு ரெண்டு அஞ்சு நாலு ரெண்டு ஒன்பது ரெண்டு ஒன்பது அஞ்சு ஒன்பது ஏழு. எனக்கு ஸ்ட்ராங் பாருங்கள் ஜீரோ ஏழு அஞ்சு மூணு. பாக்ஸு பாருங்க நண்பா அஞ்சு ஏழு ஒன்பது ஜீரோ ஏழு ஒன்பது ஏழு நாலு ஜீரோ ரெண்டு அஞ்சு ஒன்பது ரெண்டு அஞ்சு ஒன்பது அஞ்சு ஒன்பது எட்டு அஞ்சு ஒன்பது அஞ்சு மூணு ஏழு மூணு நாலு ஜீரோ அஞ்சு ஏழு ஏழு ஜீரோ ஏழு ஏழு நண்பா. நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது நண்பா. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து வெற்றி தான் நண்பா எடுத்துகிட்டு இருக்கோம். ஒரு சோழனாலும் அடுத்த சோழ நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்கலாம் நண்பா. நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க நண்பா. நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. வாட்சிங் வீடியோ நண்பா.